மத்தேயு 5:6 மலை பிரசங்கத்துல நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் திருப்தி அடைவார்கள். எல்லாத்துக்கும் மேல நீதியா நீங்க நடந்தீங்கன்னா சரிங்களா, அவன் எவ்வளவோ கொள்ளையடிச்சு பெரிய பெரிய வீடை கட்டி வச்சிருப்பான். அதை பார்த்து நீங்க பொறாமப்பட வேண்டாம், அதை பார்த்து வயிற்றெரிச்சல் பட வேண்டாம். அவங்களுக்குள்ள காரியம் தனியா அமைக்கப்பட்டிருக்கிறது. சரிங்களா? உங்களுக்கு என்ன இருக்குது அதை திருப்தியா வச்சுட்டு வாழுங்க. ஏன்? நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள், உண்மையும் உத்தமும் உள்ள ஊழியக்காரனே. நீங்க பெரிய கனவானா இருக்கலாம், செல்வந்தனா இருக்கலாம், சீமானா இருக்கலாம், சொல்லின் செல்வனாக இருக்கலாம், சரிங்களா, பெரிய நிபுணனா இருக்கலாம், விலையேற பெற்றவனா இருக்கலாம். இங்க காரியம் என்ன? நீ உண்மை உள்ளவனா இருக்கிறியா? அதான் ஆண்டவர் கேட்கிறார். திருப்தி வந்து எல்லாரும் பற்ற முடியாது. தேவனுக்கு உட்பட்டு தேவனுடைய வார்த்தையின் கீழே நடக்கிறவங்க மட்டும்தான் திருப்தி ஆவாங்க. எத்தனை பேர் கோடி கோடியா சொத்து வச்சிருக்காங்க, நியூஸ் பேப்பர்ல பார்க்கலாம். திடீர்னு அரெஸ்ட் பண்றாங்க, வீட்டுல இருந்து அத்தனை கோடி எடுத்தாங்க, இத்தனை கிலோ தங்கம் எடுத்தாங்கன்னு. ஏன்னா உனக்கு இவ்வளவுதானே சம்பளம், எப்படி இவ்வளவு? அது அவங்க வேற விதத்துல சம்பாதிச்சிருக்காங்க. திருப்தியே படுறது இல்ல பாருங்க. 3 தலைமுறை 4 தலைமுறைக்கு சொத்து வச்சுட்டும் அடுத்தும் வேணும் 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 வேணும். அவங்க பாதாளம், அவங்க அழிவு, திருப்தியே பட மாட்டாங்க. நாம பரலோகத்துக்குரியவர்கள். அல்லேலூயா. போதுமென்ற மனதுடனே கூடிய அந்த தெய்வ பக்தி நமக்கு இருக்கும்போது கர்த்தர் நம்மை திருப்தியாக்குவார். 1 பேதுரு 3:4 இந்த விலையேறப்பட்ட திருப்தி எப்படி கிடைக்கும்னா, அழியாத அலங்கரிப்பாய் இருக்கிற சாந்தமும் அமைதியுள்ள ஆவியுமாகிய இருதயத்தில் மறைந்திருக்கிற குணமே உங்களுக்கு அலங்காரமாயிருக்க கடவுது, அதுவே தேவனுடைய பார்வையிலே விலையேறப்பட்டது. அடுத்து பார்க்கலாம், 1 பேதுரு 1:19 கிறிஸ்துவின் விலையேற பெற்ற ரத்தத்தினாலே மீட்கப்பட்டீர்கள் என்று அறிந்திருக்கிறீர்களே. விலையேற பெற்றது என்ன? அவருடைய ரத்தம். அப்ப விலையேற பெற்றதை வச்சு நம்மளை மீட்டிருக்கிறார். அப்ப நாம கிரயத்து கொல்லப்பட்டிருக்கிறோம். நாம சாதாரணமானவர்கள் கிடையாது, விசேஷித்தவர்கள், விசேஷித்தவர்கள். அடுத்து பார்க்கலாம், 1 பேதுரு 1:7 அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும், அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதா இருக்கிற நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்பட்டு, அல்லேலூயா, இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் காணப்படும். ஆமா. அப்ப இந்த நாள்ல கர்த்தர் நம்மோடு எப்படி இடைப்படுறாருன்னா, உச்சிதமான கோதுமையினாலே உன்னை திருப்தியாக்குற தேவன். ஸ்தோத்திரம். அப்ப உச்சிதமான விலையேற பெற்ற அப்படிங்கும்போது நாம ஆவிக்குரிய ரீதியில சிந்திச்சு பார்த்தா, மனக்கண்கள் திறக்கப்பட்டவர்கள் சிந்தித்து பார்த்தா தேவன் நம்மளை திருப்தி ஆக்குவார். சரிங்களா? உலக பொருட்களை பார்த்து நாம அங்கலாய்க்க கூடாது. உங்களிடத்தில் உள்ள பொருட்களை நீங்க பாருங்க, அதை வைத்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். உச்சிதமான கோதுமையினாலும் கண்மலையின் தேனினாலும் உங்களை திருப்தியாக்க கர்த்தர் உண்மை உள்ளவராக இருக்கிறார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.